சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்ற சிபிஐ துறை அதிகாரிகள் தற்பொழுது தமிழக அரசியலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களை திடீரென்று டெல்லிக்கு அழைத்து செல்வதற்கு வந்த ஒட்டுமொத்த சிபிஐ துறை அதிகாரிகளால் அதிமுகவில் பரபரப்பு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பொழுது கொடநாடு வழக்கில் மிக முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர மற்ற அனைவர்களையும் விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து சென்றும் சென்னையில் உள்ள சிபிஐ துறை அலுவலகத்திலும் விசாரணையை நடத்தினார்கள். ஆனால் இன்று வரை கொடநாடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆதாரமும் சிபிஐ துறை அதிகாரிகளுக்கு கிடைக்கவில்லை. கடைசியாக கேரளாவில் இருந்து கைது செய்யப்பட்ட மிக முக்கியமான நபர்களிடம் விசாரணை நடத்திய பொழுது மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு தொடர்பு இருப்பதை உறுதி செய்த நிலையில் அவர்களிடமும் விசாரணை நடத்தி கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வந்து நிற்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் முன்னுக்கு பின் முரணாக பதில்கள் இருந்தால் நிச்சயம் அவர்களை சிபிஐ துறை அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவார்கள். மேலும் அதிமுகவின் நிலைமை கேள்விக்குறியாகி விடுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை மீட்டெடுப்பார். ஏற்கனவே நேற்றே அவர் தெரிவித்து விட்டார், எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் நான் அதிமுகவில் பணியாற்றுவதற்கு விரும்புகிறேன், அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதுதான் எனது ஆசை, திமுகவை தோற்கடித்து அதிமுகவை வெற்றியடைய வைத்து அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். கொடநாடு வழக்கு கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்று வரை குற்றவாளி யார் என்பது தெரியாமல் இருந்தது. கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வந்து நிற்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விசாரணை முடிவடைந்து ஒருவேளை அவர்தான் குற்றவாளி என்றால் நீதிமன்றம் தீர்ப்பை தருகிறதோ இல்லையோ, திமுகவிற்கு எதிராக ஒட்டுமொத்தமாக அதிமுக இருக்கிறது. ஆனால் அதிமுகவிற்கு எதிராகவே எடப்பாடி நிற்கிறார் என்ற காரணத்தினாலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு செய்த துரோகத்தின் காரணமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவில் இருந்து கூண்டோடு விலக்குவார்கள். அவருக்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகளையும் வெளியிடுவார்கள். இது எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாகவே மாறும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது.